கிர் இனத்தைச் சேர்ந்த அந்த பசு 1960ஆம் ஆண்டு brazil விவசாயிகளுக்கு பரிசளிக்கப்பட்டது. கிருஷ்ணா என்ற பெயர் கொண்ட அந்த பசு மூலம் ஆரோக்கியமான அதிக அளவு பால் தரக்கூடிய புதிய கலப்பினம் பிரேசிலில் உருவானது. அப்போதிலிருந்து பிரேசிலில் பால் உற்பத்தி அபரிமிதமாக அதிகரித்தது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னர் ஆங்கிலேய அதிகாரிகள் அரச குடும்பத்திற்கு சொந்தமான மாடுகளை கைப்பற்றிக் கொண்டிருந்தனர். தற்போதைய குஜராத் மாநிலத்தில் முன்னர் பால் நகரின் அரச குடும்பத்தைச் சேர்ந்த மகாராஜா ஸ்ரீ வீரபத்ர சிங் ஏராளமான மாடுகளை வளர்த்து வந்தார். அவற்றை முழுவதுமாக அதிகாரிகளுக்கு கொடுக்காமல் சிலவற்றை தன்வசம் வைத்துக் கொண்டார். அந்த மாடுகளில் ஒன்றுதான் கிருஷ்ணா. கிருஷ்ணா என்ற மாடு பிரேசிலைச் சேர்ந்த விவசாயியான செல்சோவை அதிகமாக ஈர்க்கிறது. மாடுகளை வாங்க மன்னருடன் சுமார் ஒரு வருடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் கிருஷ்ணாவுடன் சேர்த்து பிற மாடுகளையும் கப்பல் மூலமாக பிரேசிலுக்கு வாங்கிச் செல்கிறார். கிருஷ்ணா கொண்டுவரப்பட்ட காலத்தில் மரபணு மாற்ற தொழில்நுட்பம் பிரேசிலில் அதிகமான வளர்ச்சி அடைந்திருந்தது. இந்த தொழில்நுட்பம்தான் அதிவேகம் கொண்ட இந்திய காளை மற்றும் பசுக்களின் மரபணுக்கள் brazil முழுவதும் பரவ காரணமாக இருந்தது. செல்சோவின் பண்ணையிலிருந்த கிருஷ்ணாவின் எடை அதிகமாக கூடியதால் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போனது. சிறிது நாட்களே பிரேசிலில் வாழ்ந்த கிருஷ்ணா பசு சக்கினா என்ற ஒரு வாரிசை கொடுத்து விட்டுதான் சென்றது. அதிலிருந்து பெருகிய சக்கினாவின் வாரிசுகள் இப்போது பிரேசிலின் பால் உற்பத்தியில் 80% ஆக்கிரமித்துள்ளதாக கூறப்படுகிறது. வரலாற்று காலம் தொட்டே பன்முகத்தன்மை கொண்ட பிரேசிலில் பார்க்க வேண்டிய இடங்கள் பல இருக்கின்றன. பிரேசிலின் தலைநகர் பிரசிலியா நவீன கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. புதியதாக நிர்மாணிக்கப்பட்ட தலைநகர் என்பதால் திட்டமிட்டு கட்டப்பட்ட கட்டுமானங்கள் காண்போரை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள கத்தீட்ரல் ஆஃப் பிரசிலியா என்னும் தேவாலயம் உலக புகழ் பெற்றது. பிரேசிலின் முந்தைய தலைநகராக இருந்த Rio de Janeiro சுற்றுலா பயணிகளுக்கு என்றே பல புகழ்பெற்ற இடங்களை கொண்டுள்ளது. மலை உச்சியில் அமைக்கப்பட்ட Christ the redeemer என்னும் பிரம்மாண்டமான இயேசு கிறிஸ்துவின் சிலை ரியோ டி ஜெனீரோவின் அடையாளமாக திகழ்கிறது.
டிஜூகா தேசிய பூங்காவின் ஒரு பகுதியாக இந்த மலை அமைந்திருப்பதால் சிலையை காணச் செல்லும் பயணத்தில் இயற்கை காட்சிகளையும் கண்டு ரசிக்கலாம். Rio de Janeiro நகரின் அழகை கண்டு ரசிக்க வேண்டும் என்றால் முதலில் செல்ல வேண்டிய இடம் சுகர்லோஃப் மலை. உருளை வடிவில் உயர்ந்து நிற்கும் இந்த மலையிலிருந்து ரியோ நகரின் அழகை முழுமையாக கண்டு ரசிக்கலாம். இதேபோல கோபகபானா கடற்கரையின் வெண்மணல் பரப்பும் நீர் விளையாட்டுகளும் சுற்றுலா பயணிகளின் மனதை கொள்ளையடிக்கின்றன. brazil, பராகுவே, அர்ஜென்டினா மூன்று நாடுகளும் சந்திக்கும் எல்லை பகுதியில் உள்ளது இகாசு நீர்வீழ்ச்சி. கிட்டத்தட்ட 247 அருவிகள் ஒரே இடத்தில் கொட்டும் இந்த அழகை காண சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் வந்து செல்கின்றனர். 247 அருவிகளையும் ஒரே நேரத்தில் காண முடியாது என்றாலும் பிரேசிலின் எல்லையிலிருந்து பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஒரு காட்சியை காண முடியும். அமேசான் மழைக்காடுகள் பிரேசிலில் தவிர்க்க இயலாத சுற்றுலா தலமாக இருக்கின்றன. அழகும் அமைதியும் மர்மமும் அடங்கிய இந்த காடுகள் இயற்கை தந்த பொக்கிஷங்களாக காட்சி தருகின்றன. பாரட்டி இயற்கை எழில் கொஞ்சும் நகராக இந்த பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. 18ஆம் நூற்றாண்டின் கட்டிடங்களும் பார்க்க பார்க்க பரவசமூட்டும் தீவுகளும் பாரட்டியை பார்வையாளர்களின் பட்டியலில் சேர்க்க வைத்துள்ளன. இவை தவிர சவ் பாலோவில் உள்ள அருங்காட்சியகம், தேசிய பூங்கா, பிரசித்தி பெற்ற பல கடற்கரைகள் என ஏராளமான இடங்கள் brazil. மேலும் அங்குள்ள பல்வேறு இனக்குழுக்களால் ஐரோப்பிய, ஆப்பிரிக்க, தென் அமெரிக்க, ஆசிய தாக்கமும் காணப்படுகிறது. பார்பெக்யூ வகை உணவுகள் பிரேசிலில் மிக பிரபலம். குறிப்பாக பிக்கானியா எனப்படும் பார்பிக்யூ அதிகம் விரும்பி உண்ணப்படுகிறது. பன்றி இறைச்சி மற்றும் கருப்பு சோயாபீன்ஸ் கொண்டு சமைக்கப்படும் ஃபெய்ஜுவாடா என்னும் உணவும் அதிகம் விரும்பி உண்ணப்படுவதாக இருக்கிறது. மோகோகா எனப்படும் மீன் உணவும் brazil மக்களின் விருப்ப உணவு பட்டியலில் முதன்மையான இடத்தில் இருக்கிறது. குழந்தைகள் விரும்பி உண்ணும் சாக்லேட் வகை உணவான பீகடேருவும் பிரேசிலில் அதிகம் விற்பனையாகிறது. பிரேசிலின் பன்முகத்தன்மை அதன் மக்கள், நகரங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் என எல்லாவற்றிலும் பிரதிபலிக்கின்றன என்று சொன்னால் அது மிகையல்ல.